Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய one day routine vlog தாங்க பார்க்க போகிறோம். அந்த நாள் ஃபுல்லாக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நைட்டு சாதம் மீதமாயிடுச்சு, அதை வேஸ்ட் பண்ண மனசு இல்லை. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப வீட்டில் மாவு இல்லை. சரி ஆப்ப மாவு அரைச்சோம் அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நைட்டே பார்த்தீங்கன்னா அரிசியில் ஊற வச்சாச்சு. நான் எப்படி ஆப்ப மாவு ரெடி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி, அந்த ரெண்டு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்குவேன். எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற வச்சுருவேன். அரைக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து சோறு போட்டு அரைச்சிக்குவேன். அந்த சோறு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சோம் அப்படின்னா அரைப்படாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து சோறு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிருங்க. அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி அரைச்சோம் அப்படின்னா எல்லாமே சூப்பராக நைஸாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணியாட்டம் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாகவும் தண்ணியாகவும் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஆப்ப மாவில் அரைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நேரத்துக்கு அளவாக வந்து அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு, மதியம்லாம் வந்துடுவாங்க. அதனால் லஞ்ச் கொடுத்து விட தேவையில்லை. காலையிலேயே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போலாம் பொரியல் வைக்கிறதே இல்லை. இந்த மாதிரி ஒரே இதை சாம்பார் குழம்பு அது மாதிரி வச்சு வச்சிடுறது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் வச்சுருந்தேன். எல்லா காய்களும் போட்டு சாம்பார் வச்சாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பொரியல் வைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப கடலைப்பருப்பு வீட்டில் இருந்துச்சு. சரி வடை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கடலைப்பருப்பு வந்து காலையிலேயே ஊற வச்சாச்சு. ரெண்டு மணி நேரம் ஊறட்டும் அப்படின்ட்டு ஊற வச்சுட்டேன். எக்ஸாம் இருக்கனால பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் வந்து நாங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அதனால் வந்து ஈவினிங் வந்து டைம் இல்லை. சரி மதியத்துக்கே வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கடலைப்பருப்பு காலையிலேயே ஊற வச்சாச்சு. சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஆப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டு இது நைட்டுக்கு சுட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய்கறி மளிகை ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஹஸ்பண்ட் அன்றைக்கி வீட்டில் இருந்தாங்க. சரி நானும் வீட்டிலேயே தானே இருக்கேன், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கிளம்பி போயிட்டேன். ரெண்டு பேரும் போயிட்டு மளிகை பொருட்களும் காய்களும் வாங்கிட்டு வந்தாச்சு. கடைக்கு போயிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை இருக்கும். பசங்க பன்னெண்டரைக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே வேலை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கனால பார்த்தீங்கன்னா வந்த உடனே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா சேமியாவுமே இருந்துச்சு. சரி பாயாசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி சாம்பார் கூட வடை பாயாசமும் செஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி semiya payasam ரொம்ப சிம்பிளாக தான் வைக்க போகிறேன். பால் ரொம்ப ஆட் பண்ணாமல் கொஞ்சமாக தான் ஆட் பண்ண போகிறேன். ஒரே பாட்டிலே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நெய் ஆட் பண்ணியாச்சு. முந்திரி திராட்சையில் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேமியா ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சுக்கலாம். பாயாசத்துக்கு ஃபுல்லாக வந்து பால் ஆட் பண்ணி கூட செய்யலாம். நான் வந்து ஃபுல்லாக வந்து பால் ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வேகட்டும். அது வெந்துட்டுருக்க அந்த டைமில் பருப்பு வடைக்கு தேவையான வெங்காயம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலாம் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணி வச்சிட்ருக்கேன்.
இந்த பாயாசம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாம். சேமியா வந்து வேகிற டைம் மட்டும்தான் நமக்கு, மற்றபடி சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். சேமியா நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜீனி ஆட் பண்ணணும். உடனே ஆட் பண்ணோம் அப்படின்னா அது வேகாது. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஏலக்காயை வந்து தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். கூடயே பார்த்தீங்கன்னா வந்து ஜீனி ஆட் பண்ணிடுவோம். நம்ம இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் கண்டிப்பாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி அப்படின்னா semiya payasam நான் சொல்லுவேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்சுருக்கிற அந்த பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்து பச்சையாக மட்டும் ஆட் பண்ண வேண்டாம், காய்ச்சிட்டு லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிறப்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தான் பால் ஆட் பண்ணியிருப்பேன், ரொம்பலாம் ஆட் பண்ணல. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து ஒரு லைட்டாக வந்து கொதிக்க விடணும். லைட்டாக இந்த மாதிரி பபுள்ஸ் வர அளவுக்கு மட்டும் கொதிக்க விட்டால் போதும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாயாசம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பருப்பு வடைக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பருப்பு கூட என்னெல்லாம் போட்டு அரைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை, சோம்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வரமிளகா, உப்பு ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், கருவேப்பிலையில் கொத்தமல்லி எல்லாம் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை காய வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்க அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் பிடிச்சி வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி போட்டாச்சு. அடுப்பு ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுப்பாக இருந்துச்சு. நான் வடை ரெடி பண்ணிகிட்டு இருக்க அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா பசங்க வந்து வந்துட்டாங்க. பசங்கக்கிட்ட எக்ஸாமில் எப்படிமா எழுதுனீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கு ஆதவ சொன்ன ஆன்சர் கேளுங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன்.
என்ன கேட்டாங்க? இன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம் தானே உனக்கு? நம்பர்ஸ் எழுதுனீங்களா? மிஸ்ஸிங் நம்பர்ஸ்லாம் எழுதுனீங்களா? அப்புறம்
இன்றைக்கி ஆதவுக்கு மேக்ஸ் எக்ஸாம். மேக்ஸ் எக்ஸாம் எப்படிமா எழுதுனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இங்கிலீஷ் எழுதணும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அப்படியே ஒரே காமெடியாக போச்சு எல்லாருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து என்ன படிக்குது என்னன்னே தெரியல, அந்த வயசில் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்குமே ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்காத வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான லஞ்ச் ஆகிடுச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து புளிக்குழம்பு கொஞ்சம் பொரியலும் கொடுத்தாங்க. சாம்பார், வடை, பாயாசம், தயிர் அப்படின்னு நம்ம வீட்டில் எல்லாமே இருந்துச்சு. கூடயே பார்த்தீங்கன்னா வந்து புளிக்குழம்பு இந்த பொரியல்லாம் கொடுத்தோன்னே அப்படியே ஒரு ஃபில் ஃபுல் ஃபில்லாக ஒரு வெஜ் மெனு மாதிரி ஆகிடுச்சு. நல்லா திருப்தியாக வந்து எல்லோரும் சாப்பிட்டோம். அது எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வடை அப்படின்னாவே வந்து பாயசத்தில் டிப் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ பிடிக்கும். அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்றப்பயே வந்து பசங்களும் வந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க.
லஞ்சில் திருப்தியாக சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அன்பாக்சிங் தாங்க பார்க்க போகிறோம். அன்பாக்சிங்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது அந்த அட்டையில் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. நான் வந்து இண்டஸ் வேலியில் தாங்க இந்த பாத்திரம் வாங்கினேன். எனக்கு வந்து ஸ்வீட் ரெசிபிலாம் செய்கிறதுக்காக தான் வந்து பாத்திரம் வேணும் அப்படின்னு ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருந்தேன். வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சு கடைசியில் வந்து வாங்கிட்டேன். ஆனால் நான் வாங்கினது என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டி, குறையே சொல்ல முடியாது. இண்டக்ஷனில் வச்சுக்கலாம், அடுப்பில் வச்சுக்கலாம், நல்ல திக்காக நல்ல வெயிட்டாக இருக்குது. ரேட்டுமே பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்ன வந்து சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்ன சைஸாக போச்சு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சென்டிமீட்டர் அளவில் இருக்குது. லிட்டும் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ பாயாசம் அது மாதிரிலாம் செய்கிறோம் அப்படின்னா பால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு பால் ஆட் பண்ணி செஞ்சுக்க முடியும். குழம்பு அது மாதிரிலாம் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மூணு நாலு பேர்த்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு இந்த பாத்திரம் வந்து கரெக்டாக இருக்கும். ஈவினிங் மூணு மணிக்கு மேலே அப்படின்னாவே படிக்க ஆரம்பிச்சிடும். எக்ஸாம் டைம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது கிருத்திக் படிக்கிறதெல்லாம். அதனால் பார்த்திங்கன்னா வந்து ஈவினிங் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட் படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு மணி வரைக்கும் உட்காந்து படித்தோம். படித்து முடிச்சுட்டு டீயெல்லாம் குடிச்சிட்டு ஈவினிங் வந்து கீழே விளையாட வந்துட்டோம். ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா வந்து பேட் தான் விளையாடுவாங்க. இல்லை நாங்கள் மட்டும் இருந்தோம் அப்படின்னா வேறு ஏதாவது விளையாண்டுட்டு இருப்போம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து பசங்க வந்து கீழே கொண்டு வந்து விட்டு அவங்களோட நாங்களும் வந்து விளையாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இப்போ இருக்க டைமில் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு படிக்க நிறைய இருக்குது. பேரண்ட்ஸுமே பார்த்திங்கன்னா வந்து நிறைய சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பசங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. ஒன்று வெளியில் இருக்காங்க, இல்லைன்னா ஏதாவது வேலை வேலைன்னு போயிடுறாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பசங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் இருக்குது. ரெண்டுமே வந்து பாதி பாதியாக இருக்கும். ஃபினான்ஸ் ரீதியாகவும் பசங்களை பார்த்துக்கிறது ரெண்டுமே வந்து பாதி பாதியாக இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய மைண்ட் செட்டு. அதுதான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் எப்போவுமே வந்து பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை வந்து ஒரு முக்கியமாக வச்சுருக்கோம். நல்லா விளையாடிட்டு அதுக்கப்புறம் போய் படிக்க ஆரம்பிச்சிருவோம். காலையிலே பார்த்தீங்கன்னா ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன், சாம்பாருமே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து டின்னர் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். பசங்க வந்து சாப்பிட்டு ஒரு ஒம்பது மணி ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தூங்கிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் போடுறேன். Okay friends, bye, thank you.